வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். முட்டையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கும் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பவுலில் 3 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பீட் பண்ணிட வேண்டாம். ரொம்ப பீட் பண்ணி எடுத்தோன்னா இந்த முட்டை எல்லாமே ரொம்ப ப்ளஃபியாக வரும். அதனால லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து சுற்றிலும் வர மாதிரி இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குவோம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு முட்டையில் இன்றைக்கி பெரிய பெரிய ஸ்க்ரம்பிள்ஸாக தேவைப்படுது. அதனால முட்டையை உடச்சி ஊற்றினோடனே அப்படியே கலந்து விடாமல் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், லைட்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த டயத்தில் இப்படி பெரிய பெரிய க்ரம்பிள்ஸ் வர மாதிரி இதை நம்ம அப்படியே உடச்சி உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டதுக்கப்புறமா அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி எடுத்துக்குவோம். பெரிய ஆம்லேட் மாதிரி வந்துடும். அதனால இதை வந்து சிம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்க்ரம்பிள்ஸ் வர மாதிரி உடச்சி விட்டு திருப்பி விட்டுக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். முட்டை எல்லாமே சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இதை வேற பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதே பேன்ல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். கலந்து விட்டுக்குவோம். பூண்டு வதங்கும் போதே சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ பூண்டு நல்லா வதங்கினோடனே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி நான் 3 முட்டையில் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் மற்ற பொருட்களையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரு சின்ன கேப்சிகம் வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். ரொம்ப டேஸ்டியான ரெசிபிங்க. செய்யறதுக்குமே ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். நம்ம டக்குன்னு குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா வதங்கின உடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேஸ்வான் சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட சேஸ்வான் சாஸ் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக கொஞ்சம் மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயம் கேப்சிகம் எல்லாமே லைட்டாக வெந்து வரட்டும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு இந்த முட்டையை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், அந்த சாஸ் எல்லாமே நல்லா இந்த முட்டையோட மிங்கிளாகி வந்துருச்சு. லைட்டாக இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லி இலைகள் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் கூட நீங்கள் இந்த மல்லி இலைக்கு பதிலாக அதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்டியான eggchilli சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நாள் ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.